Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் பெரிய கிரெயின் ஒன்று போகுது. இது போகும்போதே பக்கத்தில் இருக்கிற எதையெல்லாம் இழுத்துட்டு போகணும்னே தெரியாது. நினச்ச மாதிரி அது தட்டுனதுல அங்கே இருக்கிற மின் கம்பம் கீழே சரியே போகுது. நல்ல வேளையா அந்த இடத்துல இருந்து எல்லாரும் வேகமாக ஓடி போயிட்டாங்க. அதனால யாருக்கும் எதுவும் ஆகலை. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் இவரு கடைக்குள்ள இருந்து கண்ணாடி கதவு வழியா ரோட்ல ஒரு மாடு வேகமா ஓடி வரதை பாக்குறாரு. அந்த மாடு திடீர்னு இவரு கடையை பார்த்து தான் ஓடி வந்திருக்கு. நல்ல வேளை கதவை பூட்டிட்டு உள்ள போயிட்டாரு. அது வந்து தட்டுனதுல அந்த கண்ணாடியை உடஞ்சு போச்சு. நல்ல வேளை அதுக்கப்புறம் அது திரும்பி போயிடுச்சு. கடைக்கு உள்ள வரல, அது வரைக்கும் நல்லது அப்படின்னு நினைச்சுக்கிட்டாரு. ஆளை பார்த்தது எவ்வளவு வேகமா ஓடி வந்திருக்கு பாருங்க, ஒரு நொடியில தப்புனதுதான். இதே மாதிரி இங்க இந்த வீடியோல பார்க்ல இருக்கிறவங்க இந்த மாடு கிட்ட வம்புழுக்கவும் அது திடீர்னு துரத்திட்டு வர ஆரம்பிச்சது. இங்கே ஒரு கதவு இருந்ததுனால அந்த கதவு வழியை போய் தப்பிடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. கதவை திறந்துட்டு எல்லாரும் வெளியே இறங்கியாச்சு. ஆனா அந்த கதவை திரும்ப பூட்டுறதுக்கு கூட நேரம் இல்லை. பூட்டி இருந்தா அதோட முடிஞ்சிருக்கும். எல்லாரும் பதட்டத்துல ஓடுனதுனால கடைசியில வர வழி இல்ல, மாடு வெளியே வந்துடுச்சு. இது இதோட முடியல, இன்னும் தெரு தெருவா ஓட வேண்டியிருக்கு அப்படிங்கிற கதை ஆயிடுச்சு. மாடு அமைதியாகிற மாதிரியே தெரியல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது பெருசா ஒரு ட்ரக்கு போகுது. போன ட்ரக்கு அதே வேகத்துல அப்படியே ரிவர்ஸ்ல வந்துகிட்டே இருக்குது. எதனால இப்படி வந்துட்டு இருக்கு, அப்படி என்னதான் நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா அங்க டெம்போல இருந்து பாதி கலண்டு வந்துட்டு இருக்கு. பாதி டெம்போல டிரைவர் போயிட்டாரு, மீதி டெம்போ இப்படி ரோட்ல நகர ஆரம்பிச்சிருக்கு. அதனாலதான் இந்த ட்ரக் இப்படி பின்னாடி வந்திருக்கு. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல மணல் ஏத்தி கொண்டு போயிட்டு இருந்த லாரியில திடீர்னு நடு ரோட்லயே மணல் எல்லாம் கொட்டுறதை தான் பாக்குறோம். இப்படியே போனா போய் சேர வேண்டிய இடம் வரைக்கும் இந்த மண்ணு தாங்குமா அப்படிங்கிறதே சந்தேகம் தான். போற வழியெல்லாம் மண்ணுன்னு சொல்ற அளவுக்கு கொட்டிக்கிட்டே தான் இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு மரத்தை தான் பாக்குறோம். இந்த மரத்துல தெரியாம கூட கை வச்சிடக்கூடாது. ஏன்னா அந்த மரம் முழுக்கவே தேனீக்கள் தான் இருக்கு. கண்டுபிடிக்கவே முடியாது. மொத்த தேனீக்களும் கூடு கட்டி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அந்த மரத்துல அப்படியே ஒட்டி இருக்கு. பக்கத்துல போய் பார்க்கவும் தான் தெரிஞ்சது இதுல லட்சக்கணக்கான தேனீக்கள் இருக்கும் போல. லைட்டா தொட்டோம், அவ்வளவுதான். பார்த்துட்டு அப்படியே பின்னாடியே வந்துட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது, இங்க ஒரு ஜேசிபி வருது. வந்த வேகத்துல அந்த கார் மேல தட்டி நிக்குது. இங்க ரெண்டு பேர் நடந்து வந்துட்டு இருந்தாங்க. அவர் கையில ஒரு கோழி இருக்குது. ஜேசிபி வந்த வேகத்துல கஷ்டப்பட்டு பிடிச்ச அந்த கோழியை விட்டுறக்கூடாது அப்படின்னு அவரு கவனம் எல்லாம் கோழி மேலதான் இருக்குது. ஒருவேளை பறந்து போச்சுன்னா திரும்பவும் பிடிக்க முடியாதுல்ல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது, இந்த ரோடே சாதாரணமா தான் இருக்கு. அங்க இருக்கிற தூண் ஒண்ணு திடீர்னு நொறுங்கி கீழே விழுந்துடுச்சு. நல்ல வேளையா ரோட்ல அந்த நேரம் பார்த்து யாரும் நடமாடல. விழுந்த வேகத்துல அவ்வளோ புழுதி பறந்து சத்தத்தை கேட்டு பக்கத்துல இருந்த எல்லாரும் கூட ஓடி வந்துட்டாங்க. எப்பவுமே நிறைய ஆட்கள் நடக்கிற இடம் தான். ஏற்கனவே அது எப்ப விழலாம் அப்படின்னு காத்து இருந்திருக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு பெரிய பாலத்தை தான் பாக்குறோம். தண்ணி அவ்வளோ வேகமா போயிட்டு இருக்கு. பாலத்துக்கு மேலேயும் கூட தண்ணி வந்துருமோ அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்குது. இந்த பாலம் எப்ப வேணா கீழே விழலாம். கொஞ்ச நேரத்துல இந்த பாலம் மெது மெதுவா நகர ஆரம்பிச்சது. உடஞ்சி தண்ணிக்குள்ள விழுமோ அப்படின்னு பார்த்தா மொத்த பாலத்தையும் சேர்த்து தண்ணியே அடிச்சுட்டு போகுது. பாக்குறதுக்கே நம்ப முடியல. பாலம் போகிறதுக்குள்ள கரைக்கு வந்து சேரணும் அப்படின்னு பாலத்துல இருந்து எல்லாரும் வேகமா ஓடி வந்துட்டு இருக்கிறாங்க.
அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப வித்தியாசமா ஒய்யாரமா நடந்துட்டு இருக்கிற ஒரு சேவலை தான் பாக்குறோம். சேவல் கோழிக்கெல்லாம் தலை தரையை பார்த்து தான் இருக்கும்னு கேள்விப்பட்டிருப்போம். இது மனுஷங்க மாதிரி எவ்வளவு நிமிர்ந்து நடக்குது பாருங்களேன். எப்படி நேரா நடக்கிறதுன்னு பிராக்டிஸ் பண்ணிருக்கு போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஏத்த முடியாத அளவுக்கு பாரத்தை ஏத்தி இருக்கு இந்த வண்டி. ஏதோ தராசுல போட்ட மாதிரி எந்த பாரத்தை மேல தூக்குறது அப்படின்னு இந்த வண்டியே கொஞ்ச நேரத்துல குழப்பமாயிடுச்சு. ஆனாலும் கட்டைகளை குறைக்கிற மாதிரி தெரியல. இது எல்லாத்தையும் சேர்க்கறதுக்குள்ள ஒரு வழி ஆயிரும். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது மாட்டு கொட்டகைக்குள்ள நடக்கிற சம்பவம் தான். மழை நேரத்துல திடீர்னு ஒரு இடியும் மின்னலும் சத்தம் கேட்டது. அவ்வளவுதான், மாடு மிரண்டு போயிடுச்சு. ஆனாலும் இது ரொம்ப நல்ல மாடு தான். மிரண்ட வேகத்துல அப்படியே கொட்டகைக்குள்ள பத்திரமா போயிருக்கு. மழை பெய்ய போறதுனால முன்கூட்டியே எல்லாத்தையும் அதது இடத்துல கொண்டு சேர்த்தாச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரெண்டு பேர் நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு வேகமா ஒரு மாடு ஓடி வந்தது. இப்படி நம்மளை பார்த்தே வேகமா ஓடி வரும் அப்படின்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. அந்த இடத்துல ஒரு பைக் இருந்ததுனால அவரை நெருங்க முடியாம அதுவே ஒரு தடுப்பாயிடுச்சு. இந்த மாடுக்கு இன்னும் கோபம் குறையல அப்படின்னு தெரிஞ்சதும் எல்லாரும் பதுங்கிக்கிட்டாங்க. அவரு ஓடியே போயிட்டாரு. மாடு எப்படி ரோட்ல தனியா விட்டுருக்காங்க பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு பெரிய ட்ரக் வரதை தான் பாக்குறோம். ரோட்டை பார்த்து நேரா வந்துட்டு இருந்தது தான். திடீர்னு ஒரு வேகத்துல அப்படி திசையே மாறி போயிடுச்சு. இருந்தாலும் இந்த அளவுக்குலாம் திரும்பி பாதையே மாற்ற முடியுமா அப்படிங்கிறது நம்பவே முடியல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப அற்புதமான வானவில்லை தான் பாக்குறோம். வானவில் பாக்குறதுக்கு சூரிய வெளிச்சமும் இருக்கணும், அதே நேரத்துல கொஞ்சம் மலைத்தூறலும் இருக்கணும். எப்படி திடீர்னு இந்த இடத்துல இப்படியெல்லாம் வண்ண வண்ணமா வருது அப்படின்னு பாக்குறதுக்கே ஆச்சரியமா இருக்குல்ல. இந்த அருவி முன்னாடியே வானவில் வந்திருக்கு, இது கூட பரவாயில்ல. ஆனா இங்க ஒரு கடை முன்னாடியே வானவில் வந்திருக்கு. இதுதான் நம்ப முடியாத விஷயம். எப்படி திடீர்னு இந்த இடத்துல வானவில் வந்துடுச்சு பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது கூண்டுக்குள்ள போகலாமா அப்படின்னு இவ்வளோ பெரிய கூண்டு மேல ஏறி நிக்கிற ஒருத்தர் தான் பாக்குறோம். கூண்டுக்கு உள்ள இருக்கிறது ஒரு புலி. இவ்வளவு உயரமான கூண்டுக்குள்ள இறங்கி போறதுக்கு எவ்வளவு துணிச்சல் அப்படின்னு நினைப்போம். ஆனா இது துணிச்சலே இல்ல. உள்ள இறங்கி கால் வைக்கிறதுக்குள்ள எலும்பு கூட மிஞ்சாது அப்படின்னு சொல்லி இவர் இறங்குறத கேமரால பார்த்தவங்க வேகமா ஓடி போய் அவரை தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. என்னடா புலி அமைதியா படுத்திருக்குது அப்படின்னு பார்த்தா இன்னும் பத்தடி தூரத்துக்கு வரும்போது தான் பாஞ்சு போய் பிடிக்கும். இப்படி இழுத்துட்டு போனதுனால தான் அன்னைக்கு அவர் தப்பிச்சாருன்னு சொல்லணும். எவ்வளவு உயரத்துக்கு ஏறி இருக்கிறாரு பாருங்களேன். உள்ள இருக்கிறது ஏதோ பூனைன்னு நினைச்சுக்கிட்டாரு போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது குப்பை வண்டியில போடுறதுக்கான குப்பையெல்லாம் இந்த இடத்துல சேர்த்து வச்சிருக்காங்க. இங்க பைக் மேல ஒரு ஹேண்ட்பேக் இருந்தது. அதுவும் தெரியாம அந்த நேரம் பார்த்தா விழணும், அதுல கரெக்டா விழவும் குப்பை வண்டியும் கரெக்டா வந்துடுச்சு. என்ன ஏதுன்னு பார்க்கல, எல்லாமே தூக்கிட்டு போறதுக்கு தான் அப்படின்னு நினைச்சு அந்த ஹேண்ட்பேக்கையும் சேர்த்து வண்டியில போட்டாச்சு. அதுக்கப்புறம் தேடி பார்க்கும்போது தான் இந்த விஷயமே தெரிஞ்சிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல சிங்க குட்டிகள் ஊருக்குள்ள நடமாடிட்டு இருக்கிறத தான் பாக்குறோம். பெரிய சிங்கங்களும் சேர்ந்தே தான் வந்திருக்கணும். இந்த குட்டிகளுக்கு ஊரையும் தெருவையும் பார்த்ததுல அப்படி ஒரு சந்தோஷம். இதை பார்த்தவரை எல்லாமே குட்டி சிங்கங்கள் தானே அப்படிங்கிற எண்ணத்துல லைட் அடிச்சு அதை பார்த்துட்டு இருக்கிறாரு. எப்ப பெரிய சிங்கம் எங்க இருந்து ஓடி வருமோ தெரியாது. ஆனா இந்த சிங்கங்களுக்கே பற்கள் ஒண்ணு ஒண்ணும் அவ்வளவு கூர்மையா இருக்கும். அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல வேகமா நடந்து வந்துட்டு இருக்கிற ஒரு மாடை தான் பாக்குறோம். இந்த மாடோட கதையை என்னன்னு சொல்றது. இங்க ஒருத்தர் இந்த பக்கம் வர வேண்டாம் அப்படின்னு அந்த மாடை தடுக்கிறதுக்காக நிக்கிறாரு. வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலும் நான் ஓடி வந்தே தீர்வேன் அப்படின்னு இந்த மாடு வேகமா ஓடி போய் போன வேகத்துல சறுக்கிட்டு கீழே விழுந்திருக்கு. நல்ல வேளை ஒரு நிமிஷத்துல அவர் அந்த இடத்துல இருந்து விலகிட்டாரு. கடைசியில மாடு அதுவே வேகமா ஓடி போய் கீழே விழுந்து எந்திரிச்ச மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த பானைக்குள்ள யார் தலையை விடுறது அப்படின்னு இந்த ரெண்டு ஆடுகளும் சண்டை போட்டு ரெண்டுமே தலையை உள்ள விட்டுருக்கு.
அதுவே ரொம்ப குறுகலான பானையாக இருக்குது. அதுக்குள்ளே ரெண்டு தலையுமே மாட்டிக்கிச்சு. வெளியே எடுக்கிறதுக்காக இந்த ரெண்டுமே அங்கங்கே திரும்பி பார்த்துட்டு இருக்கு. பானைக்குள்ளே மாட்டினதுனால பார்வை தெரியாம அங்கங்கே சுத்திக்கிட்டே இருக்கு. இதை பார்த்தவங்க மெதுவாக ஒன்று ஒன்றா எடுத்து விட்டுருக்காங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல கொட்டகையிலேருந்து வெளியே வரதுக்காக இந்த மாடு தலையை உள்ள விட்டுருக்கு. உள்ள விட்ட மாடு அதிலே தலை சிக்கிக்கிச்சு. வெளியே எடுக்க முடியலன்னு அதுவே கோபத்தில் இருக்குது. இவர் ஒரு துணியை தூக்கிட்டு இந்த மாடு பக்கத்தில் போயிருக்கிறாரு. அவ்வளவுதான், இதுக்கு இப்படி ஒரு பலம் எங்க இருந்து வந்தது அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு அந்த கொட்டகையை பிரிச்சுட்டு வெளியே வந்திருக்கு. எதிரில் நின்னவர் ஓடினாரு பாருங்க, ஒரு ஓட்டம் திரும்பி கூட பார்க்கல. அடுத்தது இங்க இந்த வீடியோல டிவியில சமையல் செய்யறதை பார்த்து ரொம்ப ஆசைப்பட்டு அது பக்கத்துல போய் டேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு டாகை தான் பார்க்குறோம். சிக்கன் மேலதான் அதுக்கு எவ்வளோ ஆசை, எவ்வளோ நேரம் டேஸ்ட் பண்ணாலும் ருசி தெரிஞ்ச மாதிரியே இல்லை. அடுத்தது இங்க இந்த வீடியோல இப்பதான் டேபிள் மேல ஏதோ சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க, ரெண்டு பன்னு மாதிரி. இதை பார்த்து அந்த வீட்டுல இருந்த டாக் வேகமா ஓடி வந்து ரெண்டு பன்னையும் ரெண்டு செகண்ட்ல சாப்பிட்டு முடிச்சிருக்கு. சாப்பிட்டதோட மட்டும் இல்ல, அதுக்கான எந்த அடையாளமும் இருக்கக்கூடாது அப்படின்னு தட்டையும் தொடச்சி தட்டை தூக்கி கீழே வச்சுட்டு போகுது பாருங்களேன். வீட்டுல இருக்கிறவங்க இப்படி ஒரு சாப்பாடு இருந்தது அப்படிங்கிறதே மறந்து போற அளவுக்கு பண்ணிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ரோபோ வேக்யூம் கிளீனர். இதை பார்த்ததும் அது மேலே ஏறி உட்காந்து விளையாட ஆரம்பிச்ச ஒரு பூனையை தான் பாக்குறோம். வீடு முழுக்க ஒவ்வொரு ரூமா போய் இந்த ரோபோவை கிளீன் பண்ணிரும். இது எப்படி ஓடுதுன்னு இன்னைக்கு பார்த்தே தீரணும் அப்படின்னு இந்த பூனை ஒரு முடிவோடு இருக்குது போல. அடுத்தது இங்க இந்த வீடியோ டிவியில ஒரு பால் உருண்டு வருது. இந்த பால் உருண்டு வரதை பார்த்து இந்த வீட்டில் இருக்கிற டாக் ஓடி போகுது பாருங்களேன். இவ்வளோ பெரிய பால் நம்ம மேலதான் வந்து விழ போகுது அப்படின்னு நினைச்சிருக்கு போல. உருண்டு வந்ததும் ஆள் அப்படியே ரெண்டடி தள்ளி போயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரே வீட்டில் ரெண்டு செல்ல பிராணிகள் இருந்ததுன்னா சோஃபால இடம் பிடிக்கிறதுக்கு சண்டை போட்டே அந்த நாள் முழுக்க முடிஞ்சிரும் போல. இங்க எல்லாரையும் உற்சாகப்படுத்துற அளவுக்கு வித்தியாசமா டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற ஒரு டாக் தான் பாக்குறோம். மனுஷங்க மாதிரி ரெண்டு கால்ல ஆடுது. ஒரு வீட்டுல ஒரு டாகும் பூனையும் இருந்தது அப்படின்னா வம்பு சண்டைக்கு சொல்லவே வேண்டாம். இது சும்மா இருந்தா அது சும்மா இருக்காது, அது அமைதியா இருந்தா இது அமைதியா இருக்காது. காலையில தொடங்குற இந்த சண்டை அடுத்த நாள் காலையில வரைக்கும் போகும் அப்படின்னு தைரியமா சொல்லிடலாம். அடுத்தது இங்க இந்த வீடியோல கண்ணாடியில தெரியிற தன்னோட உருவத்துக்கிட்டே வம்பழுத்துட்டு இருக்கிற ஒரு டாகை தான் பாக்குறோம். இதுவும் ரொம்ப நேரம் அந்த எதிரில் தெரியிற டாகை விரட்டி விட்டுறலாம் அப்படின்னு பாக்குது. ஆனா முடியவே இல்லை. எப்படியோ கண்ணாடி அன்னைக்கு பதம் பார்க்காம இருந்தா சரிதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல அட்டைப்பட்டியிலே ட்ரம்ஸ் வாசிச்சுட்டு இருக்கிற ஒரு பூனையை தான் பாக்குறோம். பூனைகள் பொதுவாகவே ரொம்ப ஆர்வமான விலங்கு. புதுசா ஏதாவது ஒரு பொருளை பார்த்தா அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் விடவே விடாது. அதையே தான் சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கும். இங்க இந்த அட்டைப்பட்டியில இருந்து சத்தம் வர்றதுனால அந்த சத்தம் எங்கிருந்து வருது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக திரும்ப திரும்ப இதையே பண்ணிட்டு இருக்கு. அதுலயே ராத்திரி நேரத்துல அதோட சுறுசுறுப்புக்கு அளவே இருக்காது.